அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, வாயு மண்டலமும் தூக்கமும் மலம், இப்படி ஒரு மூன்று விதமான வித்தியாசமான ஒரு சேர்க்கையினுடைய புரிதலை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாகவே கடந்த 8 பாகங்களாக மலம், மலக்குடல், அதில் வரக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே வரிசையாக ஒவ்வொரு பாகமாக பார்த்துட்டு வந்தோம். இப்போது அடுத்த நம்ம பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தூக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, இந்த வாயு மண்டலத்திற்கும் தூக்கத்திற்கும் நேரடியான தொடர்பு உண்டு. தூக்கம் கெட்டு போனால் வாயுமண்டலம் கெட்டு போகும், வாயுமண்டலம் கெட்டு போனால் தூக்கம் கெட்டு போகும். ஒரு சீரான உடம்பினுடைய செயல்பாடுகளை செய்யக்கூடிய ஆற்றல் இந்த வாயு மண்டலத்திற்கு இருக்குது. அப்போ அந்த இடத்துல அது நடக்காத பட்சத்தில் அப்போது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சீராக இயங்கிட்டு இருந்த உடல் சரியான தூக்கத்தை கொடுக்காதனால அது கெட்டு போகலாம். ஸோ நம்மளுடைய பழக்க வழக்கத்தால் தூக்கம் கெட்டு போகலாம், இல்லை தூக்கத்தினால இந்த உடல்நிலை கெட்டு போகலாம். இப்படி ரெண்டு நிலை இருக்குது. பொதுவாக தூக்கத்தை பற்றிய புரிதல் குறைவாகத்தான் இருக்குது. இதை பற்றி ஒரு 2-3 மாதத்திற்கு முன்பு ஒரு நல்ல ஒரு பதிவை போட்டிருந்தோம். தூக்கத்துடைய அவசியம், அது எப்போ நம்ம தூங்கலாம், இப்படி பல கருத்துக்களை வலியுறுத்தி நம்ம சொல்லியிருந்தோம். அது வெறும் தூக்கத்தை மட்டும் நம்ம பேசியிருக்கோம். ஆனால் இந்த பகுதியில் இந்த வாயு மண்டலத்தோடு நம்ம இந்த தூக்கத்தை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். ஏன் அப்படின்னா, இது வேற அது வேற அப்படிங்கிற புரிதலுக்கு பதிலாக இது ரெண்டுமே அவசியமானது, ஒருங்கிணைந்து வேலை செய்யுது அப்படிங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு புரிதல் வரும்னு தெரியல. அப்போது நல்லா குடலில் வாயு நிறைய நிறைச்சி வச்சுக்கிட்டு தூங்குறப்போ அந்த தூக்கம் நல்லதாக இருக்காது. காலையில் நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம். அந்த வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி காலையில் கொஞ்சம் உடற்பயிற்சி, அப்புறம் குளிக்கிறோம், அப்புறம் சாமி கும்பிட்றோம், அப்புறம் சாப்பிட்றோம், ஒரு 4-5 இதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த அந்த வேலை செய்யறதுக்கு நம்ம உடம்பை ஒரு தயார்படுத்திக்கிறோம். அப்போது நம்மளுடைய உழைப்புக்கு உடலை தயார் செய்வது போல நம்ம தூங்குறதுக்கும் உடலை தயார் செய்ய வேண்டும். உடலையும் மனதையும் தயார் செய்ய வேண்டும். என்னங்க இது, தூக்கத்துக்கெல்லாம் தயார் பண்ணுமா அப்படின்னா, ஆமாம்.
இப்போ நம்ம எளிமையாக சொல்ல போகிறோன்னா, இப்போ ஒரு நம்ம சமைக்கிறோம், ஒரு சட்டியில் எண்ணெய் சட்டியை வந்து நல்லா சூடு ஆகி அதுக்கப்புறமா போடுற பொருளுக்கும் சூடு இல்லாமல் போடுற பொருளுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம தோசை மாவே பாருங்கள், நல்லா சூடாகாமல் தோசை மாவு ஊற்றுறதுக்கும் நல்லா சூடாகி தோசை மாவு ஊற்றுறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அப்போ எந்த ஒரு பொருளுமே அந்த செயலுக்கு அது பக்குவப்பட்டிருக்கா, அந்த நிலைக்கு வந்துருச்சா அப்படின்னு அறிந்து அதுக்கப்புறம் அதை செய்கிறப்போ நமக்கு வேணுங்கிற பலன் கிடைக்கும். அது அதற்குண்டான பக்குவத்துக்கும் முதிர்ச்சிக்கும் வராமலேயே அதனுடைய பலன் வேணும் அப்படின்னா அதில் வந்து சிலது குறைவாக நமக்கு தள்ளுபடி போகத்தான் கிடைக்கும். இதிலெல்லாம் இப்படி இருக்கானா இருக்குது. அப்போது ஏன் இந்த தூக்கத்தை பற்றி இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நல்லதாக தான் சாப்பிட்டோம், சொன்ன மாதிரி காய்கறிகளை தான் சாப்பிட்றோம், நீங்கள் சொன்ன மாதிரி இதெல்லாம் விட்டுட்டோம், இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். ஆனால் இதெல்லாம் உடல் உள்வாங்கி இதை கட்டமைக்க வேண்டிய பொறுப்பு எப்போ நடக்கும்னா இரவில் தான் நடக்கும். இரவில் தான் வந்து உடம்பை சீர் செய்யக்கூடிய வேலையெல்லாம் அப்போ தான் நடக்கும். அப்போ அந்த சீர் செய்யக்கூடிய சமயத்தில் அதற்கு சௌகரியமாக தொந்தரவு இல்லாத நல்ல ஒரு சூழலை அமைச்சு கொடுத்தாதான் சீரமைக்கிற வேலையை செய்யும். அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் உடம்புல ரெண்டு வேலை இருக்குது. ஒன்று வந்து அனபாலிசம், கெட்டபாலிசம். அனபாலிசம்னா சேமிப்பு வைத்து கட்டுவது, கெட்டபாலிசம்னா செலவு பண்ணுறது. இப்படி ரெண்டு நிலை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வருமானம் சம்பாதிக்கிறோம், அப்புறம் செலவு பண்ணுற மாதிரி உடம்புக்கு வந்து தன்னைத்தானே வந்து சீர்படுத்தி வளர்ச்சி அடைவதற்கும் தன்னை பார்த்து கொள்வதற்கும் வந்து அனபாலிசம். அதுக்கப்புறம் அது வேலை தொழில் செய்கிறப்ப அது கெட்டபாலிசமாக மாற்றணும். இது வந்து இயல்பான விஷயம். அப்போது நம்ம வந்து ஒரு நம்மளுடைய வருமானத்தில் அளவுக்கு மீறி நமக்கு செலவு வந்ததுன்னா அப்போ சேமிப்புலேருந்து நம்ம என்ன பண்ணிவிடுவோம், பணத்தை எடுத்துருவோம். அப்போது அது அதனுடைய அவசியம் கருதி வேறு வழி இல்லாமல் அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிவிடுவோம். அப்போது அதையும் மேற வந்தது அப்படின்னா அப்புறம் கடன் வாங்குவோம். இப்படி எதுவுமே வந்து நம்மளுடைய தேவைக்குட்பட்டு ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்றும் செலவுகளை குறைக்கணும் அல்லது சேமிப்பை அதிகரிக்கணும். இது வந்து ஒரு சாதாரண எல்லாருக்கும் புரிதலான ஒரு விஷயந்தான். அப்போ எப்படி செலவை குறைக்கிறது? அது எல்லாரும் வந்து இதை பற்றி தான் நம்ம ஒவ்வொரு குடும்பமும் இதை பற்றி தான் யோசிக்கிறோம், ஒவ்வொரு தனிநபரும் இதை தான் யோசிக்கிறாங்க. அதே மாதிரி எப்படி வந்து வருமானத்தை அதிகப்படுத்துறது, இதுவும் யோசிச்சுட்ருக்குறோம். இப்போ வருமானத்தை வந்து அதிகப்படுத்துறது ஆரோக்கியத்தினுடைய அடிப்படையில் இப்போ நம்ம பேசுகிறோம். நான் வந்து ஒரு உதாரணத்துக்காக அதை சொல்லியிருக்கேன். இப்போ வருமானம் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல நல்ல பழக்கங்கள், நல்ல நல்ல உணவு முறை, இதெல்லாம் வந்து வருமானத்திற்குண்டான வழி. சரி, அதை வந்து உடம்பு உள்வாங்கி தக்க வச்சுக்கணும் இல்லையா? அந்த தக்க வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான செயல்பாடு தான் வந்து தூக்கம். அப்போது நம்ம சாப்பிட்டது வந்து உடம்புல போய் திசுக்களுக்கு வேணுங்கிற புரதத்தையும் சர்க்கரையையும் வேணுங்கிற கொழுப்பையும், அதாவது வாத பித்த கபம் இது எல்லாத்தையும் வந்து ஒரு சமச்சீராக அதை தன்னைத்தானே வளர்ச்சிக்கு கொண்டு போவதற்கு தூக்கம் வந்து ஒரு அவசியம். நாம் எப்போ தூங்குகிறோமோ அப்போ உடம்பு வந்து தன்னை விழிச்சுக்கிட்டு தன்னைத்தானே பராமரிப்பு வந்து செய்யும். இப்படி அப்போ நம்ம தூங்கிட்டு தானே இருக்கிறோம், அது அதனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தூங்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து எப்படி தூங்குறோன்னா, அந்த கரெக்டாக இந்த பரீட்சைக்கு வந்து 35 மார்க் வாங்கி பாஸ் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நம்மளுடைய தூக்கம் வந்து மிக மிக நம்மளுடைய தேவைக்குட்பட்டு மட்டும்தான் தூங்குறோம். அதுக்கு மேலே அதனுடைய தரம் நம்ம இருந்தால் மட்டும்தான் அது ஆரோக்கியமாக மாறும். இப்போ வந்து நம்ம நடமாடுவதற்குண்டான தூக்கத்தை தான் நம்ம தூங்குறோம். அது நமக்கு ஆரோக்கியமாக மாறுமா அப்படின்னா அதுதான் கேள்வி. சரி, ஆரோக்கியமான தூக்கத்துக்கும் சாதாரண தூக்கத்துக்கும் வேறுபாடு இருக்கான்னா இருக்குது. சிலதெல்லாம் நம்ம சொன்னால் கொஞ்சம் பயமாக இருக்கும், ஆனால் அதுதான் நிதர்சனமான உண்மை. அது வந்து ஏற்றுக்கொள்ளாட்டியும் பரவாயில்ல, அதை சொல்லி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா விதிகள் இருக்கு இல்லையா? பொதுவாக வந்து ஆரோக்கியத்திற்குன்னு ஒரு சில விதிகள் இருக்குது. அந்த விதிகளை வந்து நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் மாற்றிக்கலாம். ரொம்பவுமே சம்மந்தமே இல்லாமல் புது புது விதிகளெல்லாம் மாற்ற முடியாது. பாருங்கள், உலகத்தில் எல்லா ஜீவராசிகளுமே வந்து ஒரு 5லிருந்து 6:30 7க்குள்ளார வந்து தன்னுடைய கூட்டுக்குள்ளார போய் தன்னுடைய இருப்பிடத்துக்கு போய் அது அது வந்து ஓய்வுக்கு வந்து தன்னை தயார்படுத்திட்டு போகுது. ஆனால் மனிதன் மட்டும் அதுக்குண்டான வேலையை செய்ய மாட்டேங்கிறாப்புல. அதாவது மாலை அந்த 6 மணிக்கு மேலே தான் வியாபாரமும் நல்லா சூடாகுது, மக்களும் ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குறாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாகன போக்குவரத்து நெரிசல் கூட அதிகமாகுது. ஏன்னா அவ்வளோ போக்குவரத்து இருக்குது. இப்போது இதை வந்து நம்ம குறை சொல்கிறோமா அப்படின்னா குறை சொல்கிறது இல்லை. இது வந்து இன்னமும் கூட பழைய அந்த கிராம பகுதியில் இன்னும் பழைய நிலையில் இருக்கிறவங்களாம் வந்து 7-8 மணிக்கு தூங்குறவங்க இருக்கிறாங்க. கிராமப்புறங்கள்லாம் வந்து அப்படி தான் இருக்குது. அதிகமாக நகர்ப்புறங்களில் தான் இந்த மாதிரி விழிச்சிட்டு இருக்கிற பழக்கம் வந்து இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த ஒரு 6 மணிக்கு நம்மளுடைய அனைத்து தொழில் சார்ந்த விஷயத்தையும் வந்து முடிச்சுக்கிட்டு நிறுத்திட்டு 6 மணிக்கு மேலே நம்ம வந்து நம்மளுடைய இருப்பிடத்தில் இருந்துட்டு அது ஒரு மனதை செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு அது வந்து சாப்பிட்றதுனா சாப்பிட்டுட்டு அப்புறம் தூங்குறது. இதுதான் வந்து ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டத்துக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டிய நேரம் எவ்வளோன்னா ஒரு 2லிருந்து 3 மணி நேரம் இதுக்கு கொடுக்கலாம், அவ்வளோதான். 6லிருந்து 9 ஒரு 3 மணி நேரம் வந்து இந்த ஒரு பகுதியை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அப்புறம் 9 மணிக்கு நம்ம தூங்கணும். சரியாக சொல்ல போகிறதுனா 8 மணிக்கு தூங்கணும். அதுவும் முடியலன்னா 9 மணிக்கு தூங்குறது. இதுதான் வந்து ஒரு முறைப்படுத்தப்பட்ட தூக்கத்தினுடைய நேரம்.
அதுக்கப்புறமா வந்து முழிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் அது என்ன மாதிரி தரம்னு நமக்கு தெரியாது. இதுதான் வந்து முறைப்படுத்துது. இது இந்த 2 மணி நேரத்தில் என்ன மாதிரி நம்ம வந்து செயல்படணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். 2-3 மணி நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த 2-3 மணி நேரத்தில் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா எதுவும் செய்ய முடியாது பெருசாக. அதுதான் முக்கியமான விஷயம். என்ன சொல்கிறாங்கன்னா, இரவில் வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்கன்றாங்க. நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்பவுமே நேரமாகுது. அதுக்கப்புறம் நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு இரவு வந்து ரொம்பவுமே நேரமாயிடும். அப்போது அந்த நேரம் கழித்து எப்படி தூங்குறது? அப்போ நம்ம சாப்பாடை மாற்றலாமா தூக்கத்தை மாற்றலான்னா சாப்பாட்டை மாற்றிக்கலாம், ஆனால் தூக்கத்தை மாற்ற முடியாது. அது அந்தந்த நேரத்தில் தான் பண்ணணும். இரவு வந்து நம்ம உணவை எடுத்துட்டு தூங்குறது வந்து உடம்பு அப்படி கேட்கல. அந்த மாதிரி உடம்பு வந்து எனக்கு உணவு வேணும்னு கேட்கல. நாமளாக தான் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். அதுவும் இந்த ஒரு 2-3 இந்த போன நூற்றாண்டில் தான் இது ஒரு புது பழக்கம் உருவாகியிருக்கு. அவங்க வந்து அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வேறு மாதிரி வாழ்ந்துருந்தாங்க. அப்போ 6 மணிக்கு மேலே அவங்க வந்து உழைப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்து குளிச்சிருவாங்க. உண்மையிலே சொல்லப்போனால் 4 to 6 மாலை அந்த 4 to 6 வந்து பார்த்தோம் அப்படின்னா குடலில் வாயுக்கள் வந்து வெளியேறக்கூடிய நேரம். அப்போது அவங்க வந்து எப்போ சாப்பிட்ருப்பாங்கன்னா 10 to 12 வந்து சாப்பிட்ருப்பாங்க, அல்லது ஒரு 11 to 1க்குள்ளார சாப்பிட்ருப்பாங்க. அந்த உணவானது மாலை அந்த ஒரு 4லிருந்து 6க்குள்ளார மலமாக வெளியேறிடும். அவங்க உழைச்ச உழைப்புக்கு அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு 4 to 6 வந்து குடல்லிருந்து வாயு வெளியில் போய் மலமும் போயிடும். அப்போ அவன் என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் குளிப்பாங்க. குளிச்சிட்டு விளக்கேற்றுவாங்க. விளக்கேற்றி சாமி கும்பிடுவாங்க. இந்த இடத்துல 2 இருக்குது. ஒன்று விளக்கேற்றுறது, இன்னொன்று சாமி கும்பிடுறது. இதில் வந்து எது மெயின் வேலை அப்படின்னா வந்து நம்ம வந்து விளக்கேற்றுறதா முக்கியமான வேலை. விளக்குக்கும் இந்த தூக்கத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னா மிகப்பெரிய சம்பந்தம் இருக்குது. இப்போ நாம் வந்து மனநிலை வந்து எப்படி வந்து உடம்புக்கு வேணுங்கிற சத்தெல்லாம் அது வந்து இரவில் வந்து தன்னைத்தானே சீர்படுத்திக்குதோ, அதே மாதிரி காலை பொழுதுலலாம் நம்ம வந்து நம்ம மனசு எதெல்லாம் வந்து பார்த்தது, கேட்டுச்சு, உணர்ச்சி வசப்பட்டது, அது எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைத்து அது சமாதானப்படுத்தி அது வந்து தன்னைத்தானே வந்து அமைதி ஆக்குவதற்குன்னு சில குறிப்பிட்ட நேரம் வேணும். உடல் உழைப்புக்காக நம்ம கொடுக்குற ஓய்வு வந்து கம்மி தான். மனதிற்கும் நம்முடைய சிந்தனைக்கும் கொடுக்குற ஓய்வு நேரம் தான் அதிகம். இப்போ நீங்கள் ரொம்ப உழைக்கிறீங்க, அப்போ உழைக்கக்கூடிய நாம் ஓய்வு வேணும்னா ஒரு 10-20 நிமிஷம் நம்ம தூங்கினாலே நமக்கு வந்து புத்துணர்ச்சி வந்து வந்துடும். ஆனால் அதிகமாக படிக்கிறது, அதிகமாக மன உளைச்சல் இந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம தூங்குற நேரம் வந்து அதிகமாகும். ஆக உடல் உழைப்புக்கு கிடைக்க தேவையான ஓய்வை விட மனதிற்கு உண்டான ஓய்வு தான் அதிகமாக தேவை. அப்போ மனமானது அந்த மாதிரி ஒரு ஓய்வுக்கு தேவையான சந்தர்ப்பத்துக்கு நாம் அவ்வளோ காலம் வந்து கொடுக்க முடியாது. அல்லது அது வந்து நம்முடைய அந்த ஓய்வு பகுதியில் தரமானதாக இல்லாமல் கெடுத்து விட்டுரும். இதனால் என்ன பண்ணுறது அப்படின்னா, தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஏற்பாடு. நான் மொத மொத ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எப்படி வந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளை நாமளே தயார்படுத்திக்கிட்டு வேலைக்கு போகிறோம், அதே மாதிரி தூங்குவதற்கு முன்பு நம்மை நாமே தயார்படுத்திக்க வேண்டும். அந்த தயார்படுத்துவது என்றால் என்ன அப்படின்னா, உடலையும் மனதையும் தூக்குவதற்காக ஏற்புடையதாக மாற்றிக்கொள்வது. அப்போ அங்கே வந்து ரெண்டு விஷயம் வருது. ஒன்று வந்து தூங்குவதற்கு முன்பு நம்ம குடலில் வாயுக்கள் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம கடந்த 8 பகுதிகளாக மலம் வாயு மலம் வாயு இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு வாயுக்கள் வந்து வயிற்றில் இருந்தவாறே தூங்குவது மிகப்பெரிய ஆபத்து. அதுதான் இன்றைக்கி பல வியாதிகளை உருவாக்குது. ஆக 4 to 6 மலம் கழிக்க வேண்டும். அப்படி நம்மளால் அந்த மாதிரி நம்மளுடைய சூழ்நிலை அப்படி போக முடியலன்னா 6 மணிக்கு மேலே இரவு தூங்குவதற்கு முன்பு ஒரு தடவையாவது மலம் கழிக்க வேண்டும். இதை பற்றியும் நம்ம ஏற்கனவே பல பகுதிகளை சொல்லியிருக்கிறோம். சிறு குழந்தையாக இருக்கிறப்போ நம்ம மாலை நேரத்தில் தான் மலம் கழிச்சிட்டு இருந்தோம். ஆனால் வளர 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 நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அதாவது ஒரு மனிதன் பெரியவங்களுக்கு இருக்கிற அவங்களுடைய பழக்கத்தை சின்ன குழந்தைகளுக்கும் ஏற்படுத்தி அவங்களையும் தப்பான வழிக்கு கொண்டு போயிடுறாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களும் ஓரளவுக்கு மாலை நேரத்தில் மலம் போகும். ஆனால் காலப்போக்கில் தான் அது சுத்தமாகவே மாறி போகுது. அப்போ மாலை பொழுதில் மலம் போகணும், அல்லது போக முடியாத பட்சத்தில் தூங்குவதற்கு முன்பு மலம் கழிக்க வேண்டும். இது வந்து எப்படி காலையில் இந்த வேலையை செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோமோ, இதை வந்து மாலையில் அல்லது இரவில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இதுலேயே ஒன்று பார்த்துக்கலாம். அதாவது என்னென்னா, மாலை பொழுதில் வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்க, இரவுல நேரத்தில் வந்து கீரையெல்லாம் சாப்பிடாதீங்க, கீரை சாப்பிட்டீங்கன்னா அது வயிற்றுல வந்து ஒரு பிரச்சனையாயிடும் அப்படின்னு வந்து ஒரு பொதுவான கருத்து இருக்குது. அதனால் இரவு நேரத்தில் வந்து கீரையெல்லாம் சமைச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி, அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்னு ஒரு ஆர்வத்தில் கீரையை வாங்கி சூப் போட்டு குடிக்கிறது, கீரையை வந்து சமையலில் சாப்பிட்றது, இப்படி வந்து ஒரு பண்ணும் பொழுது என்ன நடந்தது அப்படின்னா, சரியாக சொன்ன மாதிரி வந்து ஒரு 2 அல்லது 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா குடல் சுத்தமாகி மலம் போச்சு. அப்போது இரவு வந்து நம்ம வந்து இந்த கீரையை சாப்பிட்றனால நடுவில் வந்து செரிமானம் நல்ல விதமாக ஏற்பட்டு இறுதியில் அது ஒரு மலம் போகக்கூடிய நிலைமைக்கு போகுது. அந்த காலத்தில் வந்து என்ன மாதிரி இருந்தாங்க அப்படின்னா, நம்ம மலம் போகிறதுனா வீட்டுக்கு வெளில காட்டுக்கு தான் போய் போகணும். அப்போ அந்த சமயத்தில் வந்து தேவையில்லாத ஜீவராசிகள்னால நமக்கு ஏதாவது உபாதைகள் வரலாம், ஆபத்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரவு இந்த மாதிரி எதையாவது கீரையெல்லாம் சாப்பிட்றக்கூடாது, அதை காலை பொழுதுலேயே போயிட்டு அது எதுவாக இருந்தாலும் காலையிலேயே போய்க்கலாம், மலம் போகிற விஷயத்தில் இரவில் வராத மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை வச்சுக்கணுன்றதுனால அந்த காலத்தில் வந்து கீரைகளை இரவில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பொழுது பார்க்கும்பொழுது இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் வந்து ஒவ்வொரு ரூம்லேயும் வந்து ஒரு நம்ம கழிவறைகள் வச்சுருக்கிறோம், பொதுவாகவும் வச்சுருக்கிறோம். எப்போ வேணாலும் நம்ம எழுந்திரிச்சு கழிவறைக்கு போகலாம், பாத்ரூம் போகலாம், டாய்லெட் போகலாம். அப்போது இப்போ அந்த கருத்து வந்து எந்த அளவுக்கு சரியாகும் தெரியல. ஆனால் உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்த ஒரு இரவு சாப்பிடக்கூடிய கீரை சூப்பு தான் சரி. ஏன் அப்படின்னா காலையில் குடலில் இருக்கிறது எல்லாமே சுத்தமாக வெளியில் போயிடும். எல்லாத்துக்குமே அந்த மாதிரி இரவு வரும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வரும், ஒரு சிலருக்கு காலை எழுந்ததுக்கு பிறகு வரும். ஆக மொத்தம் இது ஏன் இப்படி சொல்ல வரேன்னா, இரவு ஏன் இந்த பழக்கத்தை கூடாது அப்படின்னு சொன்னதுக்குனுடைய உண்மையான காரணம். அப்போ குடல்ல மலம், வாய்வு இதெல்லாம் வெளியேறிய பிறகு கொஞ்ச நேரம் வந்து விளக்கொளி தியானம் செய்த பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தூங்கணும். இதுதான் வந்து ஒரு முறை. இப்படி தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் நிகழ்காலத்தில் அப்படி பண்ண முடியல. அப்போ வாயுக்களை வெளியேற்றுவதற்காக நாம் எந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, நம்ம இயல்பாகவே வந்து காலையில் அந்த 11 மணிக்கு சாப்பிட்ற உணவு உழைப்பின் காரணமாக வெளியில் வந்துடும். இப்போது அந்த வாயுவை வெளியேற்றுறதுக்கு உண்டான ஒரு விதி என்ன அப்படின்னா, நம்ம குத்த வச்சு உட்கார்றது தான். எப்படி வந்து இந்திய கழிவறைகளில் வந்து கீழே உட்கார்ந்து போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முறையில் தான் வாயு வந்து வெளியில் போகும். அப்படி இல்லாத பட்சத்தில் முழுமையாக வாயு வெளியேறும்னு சொல்ல முடியாது. அப்போ நம்ம வீட்டில் வந்து அந்த மாதிரி இந்திய கழிவறைகள் இருந்தால் அதையத்தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். மேற்கத்திய முறையில் இருக்கக்கூடியது வந்து நமக்கு நிறைய சிரமத்தையும் பிரச்சனைகளும் கொடுத்துட்ருக்கும். அப்போது சப்போஸ் எங்கள் வீட்டில் அந்த மாதிரிலாம் கிடையாது, அது மாதிரி நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு, இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி நம்ம அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு 10-20 நிமிஷம் வந்து கழிவறையிலேயே வந்து கொஞ்ச நேரம் குத்த வச்சு உட்கார்றப்ப வாயு வந்து பிரியும். அல்லது நம்ம வீட்லேயே கூட கொஞ்ச நேரம் அந்த மாதிரி உட்காந்துக்கலாம். நைட்டு இரவு சமயத்தில் 6 மணிக்கு மேலே பெருசாக எதுவும் சாப்பிடாம யோகா ஆசனங்கள் பண்ணும் பொழுது வாயுக்கள் பிரியும். அதாவது சொல்லப்போனால் 6 மணிக்கு மேலே யோகாசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா குடலை அழுத்தும் பொழுது தேவையில்லாத வாயுக்கள் வந்து வெளியில் போயிடும். இது ஒரு மிகச்சிறந்த பழக்கமும் கூட. அப்போ வாயுவை வெளியேற்றக்கூடிய முறைகளை தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி பண்ணலாம். வாயுக்களை வெளியேற்றுவதற்காகவே நம்ம சில காய்கறிகளை வந்து சொல்லியிருக்கிறோம். அது ஒரு 8 பகுதிகளாக பல விதமான தொந்தரவுகளுக்கும் ஏற்ற மாதிரி பொருத்தமான காய்கறிகளை சொல்லியிருக்கிறோம். மிக முக்கியமாக இந்த புடலங்காய், அப்புறம் வந்து மாங்கொட்டையினுடைய பருப்பினுடைய பொடி, இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கோம். அதில் நீங்கள் கவனம் கொடுத்து அதை செய்யலாம். அது போக வந்து இரவுக்குள்ளார அந்த வாயுவும் மலமும் போயிடும். அதுதான் வந்து நம்ம உடல் ரீதியாக நம்மளை நாமளே தயார் செய்து கொள்வதற்குண்டான அடையாளம். இப்போ அடுத்து மனோ ரீதியாக தயாராகணும். மனோ ரீதியாக எப்படி தயாராகிறது? வேலைக்கு போகிறப்ப எப்படி நம்மை நாமளே வந்து காலையில் வந்து ஒரு புத்துணர்ச்சி பண்ணிட்டு போகிற மாதிரி தூங்குறதுக்கும் நம்மை தயார்படுத்த வேண்டும். மனதை தூங்குவதற்குண்டான முயற்சிகளுக்கு எந்த மாதிரி நம்ம வந்து பழகணும் அப்படிங்கிறது ஒரு நீளமான ஒரு கருத்து இருக்குது. நீளமான கருத்தில் சுருக்கமான கருத்தை அதை வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப நேரமாக நீளமான விஷயம்னு சொல்ல வரோம். அதை வந்து இந்த சமயத்தில் இப்போ நம்ம சொல்ல முடியாது. அப்போது மனதை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய பயிற்சியும் பழக்கமும் என்னங்கிறத நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.